தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அரசு வேலை வாய்ப்பை கொடுத்து அதோடு சேர்ந்து தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்புகளையும் ஒருங்கிணைத்து முழுவதுமாக தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என்று தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கு ஆண்டுகளுக்கு உள்ளாக ஏறத்தாழ ஒட்டுமொத்தமாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேர் பணி நியமன ஆணைகளை மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் மிக சிறப்பாக பெற்றிருக்கின்றார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஏதோ அரசு வேலை வாய்ப்புகளைத்தான் நாம் முழுமையாக உருவாக்கிட வேண்டும் என்று மட்டுமில்லாமல் தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்புகளையும் ஊக்குவித்து அவர்களுக்கான அந்த பயிற்சிகளையும் கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான திட்டமாக நான் முதல்வன் திட்டத்தை முதலமைச்சருடைய கனவு திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளம்பெண்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வேலை வாய்ப்பை தொடர்ந்து பெற்று வருகின்றார்கள். மனு முதலமைச்சருடைய இலக்கை பொறுத்தவரை, குறிப்பாக இன்றைய வேலை வாய்ப்பு முகாமை பொறுத்தவரை, நேற்று வரை ஆன்லைன் மூலமாக நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருந்தார்கள். இன்று நேரடியாக வருகை தந்து தங்களுடைய பதிவுகளை செய்து இன்று நடைபெறுகின்ற இந்த வேலை வாய்ப்பு முகாமில் ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக அது கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கின்றன. ஏறத்தாழ இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து நிறுவனங்கள் இந்த வேலை வாய்ப்பு முகாமிலே பங்கெடுத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு அந்த நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்புகின்ற இந்த நிறுவனங்களை தேர்வு செய்து தங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உறுதி செய்து கொள்ளலாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மாண்பு முதலமைச்சர்கள் பொறுத்தவரை வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்ப்பதில்லை. கோவையை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நன்றாக தெரியும், பத்து தொகுதியும் எதிர்கட்சி தான். எதிர்கட்சி தானே யோசிக்கிறீங்க? கொஞ்சம் அரசியல் தெரியல கொஞ்சம் பேருக்கு. நம்மளும் பார்ப்போம், சோசியல் மீடியா பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம், இன்ஸ்டா பார்க்குறோம்ல. நான் பொதுவாக ஒரு அரசியல்வாதி என்ன நினைப்பாங்க, யார் நமக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு முதல்ல செய்யலாம், ஓட்டு போடாதவங்களுக்கு பின்னாடி கடைசியா பார்க்கலாம்னு நினைப்பாங்க. அதுதானே இயற்கை, அப்படிதானே பொதுவாக நடந்துக்குவாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் அப்படி இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தானே சட்டமன்ற உறுப்பினராக எண்ணி அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம்.
பத்து தொகுதி எதிர்கட்சியா இருந்தா கூட மாண்பு முதலமைச்சர்கள் சென்னை மாவட்டம் தவிர அரசு நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்து கொண்ட முதல் மாவட்டம்னா அது கோயம்புத்தூர் மாவட்டம் தான். இதுதான் அதிகமாக வருகை இருந்து அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கி புதிய பணிகளுக்கு தொடங்கி வைத்து பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வர்றாங்க. நம்ம போட்டித் தேர்வுக்கு தயாராகணும். அப்படி தயாராகணும் நமக்கு ஒரு சிறந்த நூலகம் வேணும். வேணும் இல்லை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சிறந்த நூலகம் வேணும். இப்ப சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு. அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய ஒரு மகத்தான பிரம்மாண்டமான நூலகம். அதற்கு அடுத்து மதுரையிலே மாண்பு முதலமைச்சர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை உருவாக்கி அங்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இளம்பெண்கள் படித்து வருகின்றார்கள். அந்த வகையில் கோவையில் மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக முன்னூறு கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்களே அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு ஏழு மாடி கட்டிடம் மிக பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் அந்த நூலகத்தை மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார். சிரமப்பட்டு படிக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அந்த நூலகத்தை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. செம்மொழி பூங்கா இருக்கு. அது கோவையில ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவுல நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அந்த செம்மொழி பூங்காவினுடைய பணிகள் ஏறத்தாழ எண்பது விழுக்காடு நிறைவு பெற்றிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய பணிகள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறக்கூடிய தாய்மார்கள் வந்து நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் முதலமைச்சர்கள் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று வருகின்றார்கள். அதன் மூலமாக பயனடைந்து வருகின்றார்கள். பேருந்துகள்ல மகளிருக்கு கட்டணம் இல்லை. விடியல் பயணம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி கோவை மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ தொண்ணூத்தி எட்டு கோடி பயணங்களை கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகளிர் பெற்று பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் மாண்பு முதலமைச்சருடைய திட்டம் காலை உணவு திட்டங்கிற ஒரு மகத்தான திட்டம். ஆரம்ப பள்ளியில படிக்கக்கூடிய அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்போடு அரசினுடைய வேலை வாய்ப்புகள் இப்படி தனியார் துறையுடைய தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்காக நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் பல்வேறு அறிவிப்புகளை கோவை மாவட்டத்திற்காக மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நிதிநிலை அறிக்கையிலே மிக சிறப்பான திட்டங்களை எல்லாம் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். பல்வேறு தொழிற்சாலைகள் கோவைக்கு வழங்கியிருக்கின்றார்கள். விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம் என்பது நீண்ட ஆண்டுகால கோரிக்கை. தொழில் முனைவோர்கள் தொடர்ந்து அதை மாண்பு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு சென்று அது நிறைவு பெற்று ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அதற்காக செலவிடப்பட்டு அந்த நிலங்கள் எடுக்கப்பட்டு இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவோடு நடைபெறுகின்ற, துணை முதலமைச்சருடைய ஆசியோடு நடைபெறுகின்ற இந்த வேலை வாய்ப்பு முகாமில் தாங்கள் விரும்புகின்ற நிறுவனங்களை தேர்வு செய்து இதன் மூலம் பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த முகாமிலே பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரு இரு எதுக்குமே போராட்டலைங்க.
நன்றி, வணக்கம்.